Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Aval paayasam. இது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனவினே அது கூடவே வந்து முந்திரி, பாதாம், உங்களுக்கு என்னென்ன நட்ஸு தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப டீப் ஃப்ரைலாம் இல்லை, லைட் ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு அது கூடவே வந்து அந்த முந்திரி திராட்சை கூடவே வந்து ஒரு கப்பு அவல் எடுத்து அதையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவல் வந்து ஸ்லோவில் வச்சு மினிமம் ஒரு 5 to 10 மினிட்ஸ்னால் வந்து ஸ்லோவில் வச்சு ஃப்ரை பண்ணணும். அவல் வந்து உடனே கருகிடும். ஸோ அதனால் ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அது வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. அடுத்து வந்து ஒரு அரை லிட்டர் திக்கான பால் எடுத்து காய்ச்சிட்ருக்கேன். அது கூடவே 2 ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். பால் வந்து நல்லா கொதி வரணும். கொதி வர ஸ்டேஜில் வந்து நான் வந்து இந்த ரெடி பண்ணி வச்சுருந்த நம்ம அவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஸ்லோவில் வச்சு, பாலை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு பால் நல்லா கொதி வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு 5 to 10 minutes வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அந்த அவல் வந்து வேகணும். நீங்கள் கொஞ்சம் கை எடுத்து பார்த்தாலே தெரியும், சாதம் எந்த அளவுக்கு வேகுமோ அந்த பதத்துக்கு கையில் போட்டு நசுக்குனோம்னா நசுங்கும். அந்த அளவுக்கு அவல் வந்து வேகணும். இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது கொஞ்சம் வெந்தவினே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கப் அவலுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை வந்து பால் வந்து முக்கால் பாகம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து நாட்டு சர்க்கரையே போடணும். போட்டு எடுத்தோம்னா சூப்பரான Aval paayasam ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.